வணக்கம் அன்பு மக்களே, இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது சந்திர பகவானின் அருளால் உருவாகும் கஜகேசரி யோகம் கடகம், துலாம், மகரம், மீனம் ஆகிய இந்த நான்கு ராசி மக்களுக்கு நல்லதொரு அதிர்ஷ்டத்தை தருகிறது. இந்து நாட்காட்டின்படி இன்று மிகவும் புனிதமான சந்திரன் அந்த ராசியில் உள்ளது. கடகம் மற்றும் வியாழன் மேஷத்தில் உள்ளது. இதன் காரணமாக இருவரும் ஒருவருக்கொருவர் மைய வீட்டில் இருப்பார்கள். மேலும் ரவி யோகம், ஆஸ்லேஷ நட்சத்திரம் மற்றும் கஜகேசரி யோகம் என்று அழைக்கப்படும் மிகவும் நம்பிக்கைக்குரிய யோகாவின் பல நல்ல யோகங்கள் மூலம் ஒரு நல்ல கலவையை உருவாக்கி ஜாதகர்களை வாழ வைக்கிறது. சோதிடத்தின்படி நாலு ராசி மக்கள் இந்த யோகத்தால் நல்ல யோகங்கள் மற்றும் நிகழ்வுகளால் நிறைய பலன்களை பெறப்போகிறார்கள். இவர்கள் சமூக மரியாதை, புகழ் மற்றும் பலவற்றால் ஆசீர்வதிக்கப்படுவார்கள். மற்றும் இந்த ராம நவமியில் உருவாகும் இந்த கஜகேசரி யோகத்தை பற்றியும் அதனால் உருவாகக்கூடிய தன்மைகளையும் இந்த கடகம், துலாம், மகரம், மீனம் ஆகிய இந்த நாலு ராசி மக்களுக்கு நல்லதொரு அதிர்ஷ்டம் தருகிறது என்று நாம் நம்பலாம். கடகம் கடகராசி மக்களுக்கு இந்த யோகம் மிகவும் மங்களகரமானதாக கருதப்படுகிறது. உங்கள் வாழ்க்கையில் எந்த வகையான பிரச்சனைகளையும் நீங்கள் எதிர்கொள்ள முடியும் மற்றும் உங்கள் இலக்குகளை நீங்கள் தைரியமாக அடைந்து அதில் வெற்றி பெற முடியும். உங்கள் தனிப்பட்ட மற்றும் தொழில் வாழ்க்கைக்கு இடையேயான சமநிலையை நீங்கள் வெல்ல முடியும். இந்த யோகத்தால் நீங்கள் புதிய ஆடைகளை வாங்குவதற்குண்டானும் புதிய வாகனங்களை வாங்குவதற்குண்டான சூழலும் இருக்கிறது. அவற்றை நீங்கள் ஓட்டி பார்க்கவும் ஆடைகளை அணிவதற்கும் வாய்ப்புகள் கிடைக்கும். இதுவரை சிலருக்கு உடல்நலக் குறைவால் அவதிப்பட்டு வந்தவர்கள் அதிலிருந்து விடுபடக்கூடிய சூழல் இருக்கிறது. மற்றும் ராமநவமியின் யோக யோகத்தினுடைய ஆசீர்வாதத்தால் இப்போது வீட்டில் சூழ்நிலைகள் யாவும் நலமாக மாறி இருக்கும். உங்களுக்கு நல்லதொரு மகிழ்ச்சியும் கிடைக்கும். இதன் காரணமாக நீங்கள் மன அமைதியுடன் இருப்பீர்கள். சமுதாயத்தில் உங்களுக்கு மரியாதையும் கௌரவமும் மதிப்பும் அதிகரிக்கும். உங்களுக்கும் உங்கள் உடன்பிறந்தவர்களுக்கும் இடையிலான உறவுகள் மேம்படும். மொத்தத்தில் கடகராசி மக்களுக்கு நல்லதொரு யோகமாக இந்த கஜகேசரி யோகம் இருக்கிறது. அடுத்து துலாம் ராசி. துலாம் ராசி மக்களுக்கு இந்த கஜகேசரி யோகத்தின் பாக்கியத்தால் மகிழ்ச்சியும் சந்தோஷம் நிறைந்த யோகத்தை கொண்டு வந்து சேர்க்கிறது. நீங்கள் நல்லதொரு பணம் சம்பாதிப்பீர்கள். உங்கள் சொத்துக்கள் நல்லதொரு உயர்வை நோக்கி செல்லக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றன. இந்த யோகத்தால் நீங்கள் பணம் சம்பாதிப்பதற்கான பல வழிகளை கண்டுபிடிப்பீர்கள். இந்த ராமநவமியின் யோகத்தின் காரணமாக உங்களில் பலர் உங்கள் சம்பந்தப்பட்ட ஆன்மீக மத நடவடிக்கைகளில் பங்கு பெறுவதற்கான சூழலும் இருக்கிறது. மற்றும் அதில் உங்கள் ஆர்வத்தை நீங்கள் காட்டுவீர்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் மற்றும் வியாபாரம் வணிகம் செய்பவர்கள் வெற்றி பாதையில் நடைபோடுவார்கள்.
நீங்கள் உங்கள் சொந்த வியாபாரத்தை நடத்துகிறீர்கள் என்றால் நல்ல லாபம் சம்பாதிப்பதற்கான உங்கள் நிதிநிலையை வலுப்படுத்துவதற்கும் பெரும் வாய்ப்புகள் உருவாகி உங்களை மகிழ்ச்சி கடலில் ஆழ்த்தும். உங்கள் வாழ்க்கை துணையுடன் பந்தம், நட்பு, அன்பு யாவும் நலமாக இருக்கும். மேலும் நீங்கள் உங்கள் துணைகளுடன் ஒரு சொத்து வாங்கலாம். மேலும் நீங்கள் உங்கள் குழந்தையுடன் இந்த சுப நாளை கொண்டாடக்கூடிய சூழலும் இருக்கிறது. உங்கள் உடல்நிலை சிறப்பாக இருக்கும். முடிவாக வீட்டில் மகிழ்ச்சியாகவும் கலகலப்பாக இருக்கக்கூடிய சூழல் உருவாகி உங்களை மகிழ்ச்சி கடலில் ஆழ்த்தும். அடுத்து மகரம். மகர ராசி மக்களுக்கு இந்த யோகம் செழிப்பும் வளமும் நிறைந்த யோகத்தை கொண்டு வந்து உங்களை மகிழ்ச்சி கடலில் ஆழ்த்தும். இந்த யோகம் நீங்கள் செய்யும் எல்லாவற்றையும் நீ அதில் நீங்கள் வெற்றி அடைவீர்கள். முன்பு செய்த சில முத முதலீடுகளும் இப்பொழுது உங்களுக்கு நல்ல வருமானத்தை அளிக்கக்கூடிய தன்மையில் விளங்கும். உத்தியோகத்தில் உள்ள மகர ராசி மக்கள் தங்கள் சக ஊழியர்களின் ஆதரவை பெற்று நலமுடன் வேலை செய்வார்கள். இது இவர்களின் வேலையை சரியான நேரத்தில் முடிக்க உதவும். தொழில்முறை உலகில் உங்கள் எதிரிகள் அனைவரையும் நீங்கள் தோற்கடிப்பீர்கள். மகராசி மக்கள் தங்கள் எல்லா வேலைகளிலும் வெற்றி பெறுவார்கள். உங்கள் இதயமும் மனமும் நா இந்த வாரம் முழுவதும் மகிழ்ச்சியாக இருக்கும். மேலும் நீங்கள் ஒவ்வொரு நாளையும் மக்களுக்கு உதவவும் ஆலோசனை வழங்கவும் முடியும். உங்கள் குடும்பத்திற்கு உங்களுடைய பங்களிப்பு அவசியமாக இருப்பதை நீங்களும் உணர்வீர்கள், குடும்பம் உணரும். உங்கள் குடும்பம் மற்றும் மகராசி மக்களுடன் சிறந்த நேரத்தை செலவிடுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றன. சமய மற்றும் ஆன்மீக நடவடிக்கைகள் தீவிரமாக பங்கேற்பீர்கள். அதனால் மனமகிழ்ந்து அமைதி திரும்பக்கூடிய சூழல் இருக்கிறது. திருமண வாழ்க்கையும் குடும்ப வாழ்க்கையும் நன்றாக அமைந்து மகிழ்ச்சியுடன் இருப்பீர்கள். அனைவரும் அன்புடன் ஒன்றாக ஒருங்கிணைந்து உங்களை பாராட்டுவார்கள். அடுத்து மீனம். மீனராசி மக்களுக்கு இந்த கஜகேசரி யோகத்தின் ஆசீர்வாதத்தால் மிகவும் சிறப்பான ஒரு பாதை உருவாகி உங்களை வழிநடத்தும். உங்கள் போட்டியாளர்கள் மற்றும் எதிரிகளை நீங்கள் வெல்வீர்கள். மேலும் உங்கள் எல்லா முயற்சிகளிலும் நீங்கள் வெற்றி பெறுவதற்குண்டான சூழல்கள் அமையும். உங்கள் சுமூகமான கனிவான பேச்சுக்கள் மூலம் நீங்கள் மக்களை வெல்வீர்கள். இது உங்களை சுற்றியுள்ள சூழ்நிலையையும் மகிழ்ச்சியாகவும் சுவாரஸ்யமாகவும் வைத்திருக்கும். உங்கள் தன்னம்பிக்கை ஆற்றலும் அதிகரிக்கும். இது உங்கள் எல்லா இலக்குகளையும் புத்திசாலித்தனமாகவும் பயப்படாமலும் அதிநுட்ப அறிவுடனும் நிறைவேற்ற உங்களுக்கு வழிகாட்டியாக உதவும். வியாபாரம் செய்கின்ற மக்கள், இந்த மீனராசி மக்கள் நிறைய லாபம் ஈட்டுவார்கள். மேலும் தங்கள் போட்டியாளர்களை விட வாழ்க்கையில் ஆதாயத்தில் முன்னேறுவார்கள். வேலை தேடும் வேலையில்லாத மீனராசி மக்கள் இந்த யோகத்தின் மூலம் நல்லதொரு வேலையின் மூலம் பயனடைவார்கள். மற்றும் தங்கள் நண்பருடன் இவர் சிறு பயணத்தை திட்டமிடலாம். அதில் மகிழ்ந்திருக்க இவர்கள் முயற்சி செய்வார்கள். குடும்பத்தில் மத சூழல் நிலவும். இதனால் உங்கள் மனதை அமைதிப்படுத்தி மகிழ்ச்சியில் திளைக்கக்கூடிய தன்மை இருக்கிறது. திருமணமான மீனராசி மக்கள் தங்கள் குடும்பத்துடன் மகிழ்ச்சியான நேரத்தை செலவிடுவதற்குண்டான சூழல்கள் இருக்கின்றன. அவர்களுக்கும் அவர்களது துணைக்கும் இடையே பரஸ்பர ஒருங்கிணைப்பு நிறைய அதிகரிக்கக்கூடிய சூழலும் இருக்கிறது. இந்த பதிவை நீங்கள் விரும்பி இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அப்படி இருந்தால் நீங்கள் இதை உங்கள் நலம் விரும்பிகளுடன் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நாம் முன்னோர்களை மனமுவந்து போற்றுவோம். இந்த பதிவை லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து மற்றவருக்கும் பகிரும் அன்பர்கள் யாவரும் வளமுடன் நலமாக தேக திடகாத்திர ஆயுள் ஆரோக்கியத்துடன் சகலவிதமான தன தானிய ஆபரண ஐஸ்வர்யனை பெற்று சர்வ காரிய ஜெயத்துடன் வாழ்வாங்கு வாழ இறைவன் பாதம் பணிகிறேன். வணக்கம், நன்றி.